இக்கூட்டணி வெற்றி பெற்று இந்த 40 தொகுதிகளிலும் அதிமுக தேமுதிக வேட்பாளர்கள் வெற்றி வாகை சூட இருக்கிறார்கள். அனைத்து தொகுதிகளிலும் இந்த 40 தொகுதிகளிலும் நமது கூட்டணி வேட்பாளர்கள் வெல்ல இருக்கிறார்கள் என்று கூறி இது சமயத்தில் அனைத்து பணியாற்றிய அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நகர கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய தம்பி கண்ணதாசன் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியிருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போது நடக்கும் தேர்தல் வந்து பிஜேபிக்கு நமக்கு ஒரு போட்டி. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட துரோகி நம்மளை பார்த்து ஒரு குறை சொல்லிட்டு வந்துகிறார். அண்ணாமலைங்கிறவன் ஒரு படித்தவன், ஒரு முட்டாள். எதுக்கு சொல்றேன் என்றால், நம்மளை பார்த்து 2024க்கு அப்புறம் அதிமுக இல்லைன்னு சொன்னான். அதிமுக பத்தி பேசுவதற்கு அண்ணாமலைக்கு இந்த தைரியம் இருக்கிறது. சூடு சொன்ன இருந்தா நான் கேட்கிறேன், இந்த தந்தை தைரியம் இருந்தால் நீ வர இமாச்சல என்ன எழுத்து நின்று நீ நல்லா ஒரு பிஜேபி தலைவராக இருந்தா, என்ன எழுத்து நின்று தலைவர் இருந்தா நின்று காட்டு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அசைக்க முடியாது என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி.
அடுத்து மாவட்ட அம்மா பேரவையினுடைய பொருளாளர் அன்பிற்கினிய அன்பு சகோதரர் பி வி ராதாகிருஷ்ணன் அழைக்கிறோம்.
2024 பாராளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற நம்முடைய அன்பு தம்பி பி சிவனேசன் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்கு கேட்டு 20 நாட்களுக்கு மேலாக போராடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய கோரிக்கைக்கு இணங்க இந்த வெடியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினை வீட்டிற்கு அனுப்பி மீண்டும் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய முன்னிலையிலே தமிழகத்திலே ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி அமைந்திருக்கின்றது. இந்த வெற்றி கூட்டணி மூலமாக நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்குவதற்கு இந்த தேர்தல் ஒரு வெள்ளேற்றமாக முன்னேற்றமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலிலே நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் 39+1 40% அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மத்தியிலே யார் தமிழகத்திற்கு ஒரு நல்ல நல்லாட்சி, நல்ல ஒரு திட்டங்களை வைத்துக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தருவார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி நம்முடைய புரட்சி தமிழர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாம் இந்த 40 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூட வேண்டும். அதற்கு ஒத்துழைப்பாக 20 நாட்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் SDPI மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக வேலை செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு நாளிலே, இன்னும் இருக்கின்ற ஒரு நாளிலே நாம் நிச்சயமாக மிக சிறப்பாக வேலை செய்து யாரும் துரோகிகளுடைய துரோகிகளுடைய துரோக கூட்டங்களுடைய எந்த விதமான அசம்பாவிதத்தையும் நாம் எதிர்கொண்டு நின்று நம்முடைய வாக்குகளை கொண்டு வாக்குச்சாவடியை சேர்த்து மிக சிறப்பான ஒரு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பினை நாம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை அளிப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கோட்டூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய இலக்கிய அணி செயலாளர்.